Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஆடி மாத பிறப்பு எப்பொழுது, ஆடி மாத முதல் நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ற தகவலை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டுக்கான ஆடி மாதம் வரும் ஜூலை 17ஆம் தேதி ஆடி 1 வியாழக்கிழமை அன்று பிறக்கிறது. மீண்டும் ஒரு முறை ஆடி மாத பிறப்பு நாள் 17/7/2025 ஆடி 1 வியாழன் பிறக்கிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை முடிய ஆடி மாதம் உள்ளது. இந்த ஆடி மாத நன்னாளில் முதல் தினத்தன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசலில் கோலமிட்டு அந்த கோலத்தின் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைப்பது அவசியம். முடிந்தால் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிப்பது மிக விசேஷமான ஒன்று. பிறகு வீட்டின் நிலைவாசலில் சிறிது வேப்பிலையை சொருகி வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது நன்று. நிலைவாசலுக்கு அருகில் உள்ள ஒரு சிறிய தட்டில் 3 அல்லது 4 வேப்பிலை கொத்திகளை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். தீபத்திற்கு அருகில் ஒரு எலுமிச்சம் பழத்தினை வைக்கலாம். விளக்கினை ஏற்றிவிட்டு உங்களின் குலதெய்வம் பெயரை 3 முறை சொல்லுங்கள். பிறகு உங்களுக்கு விருப்பமான பெண் தெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லலாம். உங்களின் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தின் பெயரையும் நீங்கள் மனதார சொல்லி வழிபடலாம். பிறகு வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு பூக்கள் அணிவித்து அம்மன் பாதத்தில் வெற்றிலை பாக்கு வைத்து வழக்கமாக நாம் ஏற்றுவது போல அன்றைய தினம் தீபம் ஏற்ற வேண்டும். முடிந்தால் அன்றைய தினம் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், கூழ் போன்ற ஏதாவது ஒரு உணவை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.